தேவைப்படுது? யாருக்கா தெரியுமா? எத்தனை சத்துக்கள்
பயிருக்கா
பயிருக்கு எத்தனை சத்துக்கள் தேவைப்படுது?
பதினாறு சத்து வேணும்.
Very good sir, very good. பதினாறு சத்துக்கள் தேவைப்படுகிறது. அதுல வந்து ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து பேரூட்ட சத்துக்கள், நுண்ணூட்ட சத்துக்கள்னு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. இந்த பேரூட்ட சத்துக்கள்ல வந்து அதுலயுமே ரெண்டு வகையா இருக்கு. முதல் நிலை ஊட்டச்சத்துக்கள், இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள். இந்த முதல் நிலை ஊட்டச்சத்துக்கள் என்னது
இரும்பு, துத்தநாகம், போரான், தாமிரம், மண்ணூடு சத்து,
சார்? அது நுண்ணூட்ட சத்துக்கள். முதல் நிலை ஊட்டச்சத்துக்கள் அவங்க சொன்ன மாதிரி தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து.
மணி, சாம்பல் சத்து பயன்படுத்துறது.
இதுதான் நீங்க அதிக அளவுல பயன்படுத்துறீங்க. சோ அதுதான், அதனாலதான் அது வந்து முதல் நிலை ஊட்டச்சத்துக்கள். அதுல வந்து இன்னொன்று பேர் வந்து பேரூட்டச்சத்துக்கள். அதிக அளவுல பயன்படுத்துறதுனால அது வந்து பேரூட்டச்சத்துக்கள். இதே இது இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. கால்சியம், மெக்னீசியம், கந்தகம், இது மூணும் இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள். இதே இந்த ஆறு ஊட்டச்சத்துக்களை நம்ம வந்து பேரூட்டச்சத்துக்கள்னு சொல்றோம். நுண்ணூட்டச்சத்துக்கள் வந்து தாமிரம், துத்தநாகம், ஜிங்கு, தென் அப்புறம் மாலிப்டினம், போரான், இது எல்லாமே வந்து நுண்ணூட்டச்சத்துக்கள். இதை தவிர சிலிக்காவை இப்ப வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. ஓகேங்களா? சோ இந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்களை நாம வந்து இயற்கை உரங்கள்ல பயன்படுத்துறது கிடையாது. நம்ம இயற்கை உரங்கள் பயன்படுத்துறீங்களா? இயற்கை உரங்கள்ல வந்து கம்மியான அளவு தான் இருக்கு இல்லைங்களா? இயற்கை உரங்கள்ல கம்மியான அளவு சத்துக்கள் தான் இருக்கு. பட் ஆனா செயற்கை உரங்கள்ல இப்ப யூரியால எத்தனை சதவீதம் தழைச்சத்து இருக்கு? யூரியால எத்தனை சதவீதம் தழைச்சத்து இருக்கு?
நாற்பத்தி நாலு ஆ நாற்பத்தி ஆறு.
நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு சதவீதம் இருக்கு. நூறு கிலோ போட்டீங்கன்னா நாற்பத்தி ஆறு கிலோ தான் தழைச்சத்து இருக்கு. மீதி எல்லாம் வேஸ்ட். ஓகேங்களா? சோ அந்த நாற்பத்தி ஆறு சதவீதத்தை உர பயன்பாட்டு திறன் ஒண்ணு இருக்கு. தழைச்சத்தினுடைய உர பயன்பாட்டு திறன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அப்படின்னா என்னன்னா, நம்ம போடக்கூடிய சத்துக்கள் எந்த அளவுக்கு பயிர்கள் எடுத்துக்குது, எந்த அளவுக்கு வீணாகுது, எடுத்துக்கிறத தான் உர பயன்பாட்டு திறன் சொல்றோம். சரிங்களா? அந்த உர பயன்பாட்டு திறனை வந்து அதிகப்படுத்தணும். தழைச்சத்துக்கு வந்து உர பயன்பாட்டு திறன் மிகவே கம்மி. ஏன்னா எதனால கம்மி? ஒண்ணு ஆவியாகி போயிடும் இல்லைங்களா? சீக்கிரம் கரையக்கூடிய தன்மை யூரியாவுக்கு இருக்கு இல்லைங்களா? சோ அந்த யூரியா வந்து கரையக்கூடிய தன்மை இருக்கிறனால சீக்கிரம் வேஸ்டா போயிடும். சோ இதனால உர பயன்பாட்டு திறன் கம்மியா இருக்கு. அதனால நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஸ்பிளிட் பண்ணி கொடுக்கணும். அதாவது ஆஹ் பருவங்களுக்கு ஏற்றார் போல பிரிச்சு கொடுக்கணும் உரங்களை. தழைச்சத்தையும் என்ன சத்து சாம்பல் சத்தையும் பிரிச்சு கொடுக்கணும்.
கொடுக்குறீங்களா? இல்ல ஒரே தான் ஒரு மூட்டை இப்ப ஒரே வ- வளர்ச்சிக்கு தேவையான ஐ மீன் நட்டதிலிருந்து அறுவடை பண்ற வரைக்கும் ஒரே தடவை போடுறீங்களா? பிரிச்சு பிரிச்சு கொடுக்குறீங்க. இதுதான் ரீசன். எதுக்காக பிரிச்சு கொடுக்குறோம்னா இதுதான் ரீசன். அந்தந்த பருவகால வளர்ச்சிக்கு ஏற்றாற் போல சத்துக்களை நம்ம வந்து கொடுக்கணும்.
அந்தந்த சட்டை கொடுக்கணும்.
ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா மணிச்சத்து. இந்த மணிச்சத்து வந்து நார்மலா பயிருக்கு வந்து கிடைக்காத நிலையில தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்க மணிச்சத்து என்ன என்ன உரமா கொடுக்குறீங்க? மணிச்சத்து என்ன உரமா கொடுக்குறீங்க? பொட்டாஷ் இல்ல, அது வந்து சாம்பல் சத்து.
Super super மண்.
super பாஸ்பேட் டிஏபி யாராவது இல்ல, நல்லது சார். அதாவது இது வந்து ஒரே ஒரு சத்தை மட்டும் ஸ்ட்ரெயிட் ஃபர்டிலைசர்னு சொல்லுவோம். ஸ்ட்ரெயிட் ஃபர்டிலைசர்னா ஒரே ஒரு சத்தை மட்டும் கரெக்டா கொடுக்கக்கூடியது. இந்த single super phosphate super phosphate வந்து இப்ப மண்ணில் போடும்போது அது கரைய கரையாம அப்படியே வந்து போய் ஃபிக்ஸ் ஆயிடும், பயிருக்கு கிடைக்காத நிலையில மாறிடும். சரிங்களா? அதனால நம்ம எப்பயுமே அடி உரமா மட்டுமே நம்ம வந்து மணிச்சத்தை கொடுக்கணும். அதை மேல் உரமா போடாதீங்க.
போடக்கூடாது.
ஓகேங்களா? அடி உரமா போடுங்க. அதுவும் இல்லாம இந்த மணிச்சத்தோட ஃபார்மியார்ட் தொழு உரத்தை கலந்து போட்டீங்கன்னா அது வந்து சீக்கிரமா இந்த தொழு உரம் வந்து டீகம்போஸ் ஆகும்போது பல ரசாயன நிகழ்வுகள்லாம் நடந்து அது ஒரு ஆசிடை ப்ரொடியூஸ் பண்ணும், கார்பனிக் ஆசிட்.
போடலாம் போடலாம். வா எருவா எருவாரெல்லாம் கலந்து முப்பது நாள் வச்சிருந்தா அப்புறம் போட்டால் ரொம்ப நல்லது.
அதான் வெரி ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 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 ஃபார்முலா தெரிஞ்சுக்கிறது எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த அந்த ஊரே நல்லா விளைச்சல் தரக்கூடிய நிலமா மாறும். ஸோ இந்த ரசாயன உரங்களை கரெக்டா அந்தந்த பரிந்துரைக்கப்பட்ட அளவுகளை மட்டும்தான் நம்ம போடணும். ரசாயன உரங்களை பரிந்துரைக்கப்பட்ட, இப்ப நெல்லுக்கு எடுத்துக்கிட்டோம்னா நூ நூத்தி நூத்தம்பது ஐம்பது ஐம்பது இல்லைங்களா? சோ அப்ப வந்து ஆஹ் நெல்லுக்கு வந்து அந்த மாதிரியான பரிந்துரைக்கப்பட்ட உரங்களை மட்டும்தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். அதிகமா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்னா மண்ணினுடைய தன்மைகள் மாறும், மண்ணினுடைய தன்மைகள் மாறும். இதனால பயிர் மண்ணினுடைய தன்மைகள் மாறுறதுனால நம்மளுக்கு ஈல்டு வந்து கம்மியாகும், மகசூல் வந்து கம்மியாக ஆரம்பிச்சிடும். அதனாலதான் நம்ம வந்து இயற்கை உரங்களை அதிக அளவுல பயன்படுத்தணும்னு சொல்றது. இந்த இயற்கை உரங்களையும் ரசாயன உரங்களையும் சேர்ந்து நம்ம கொடுத்தோம்னா மண்ணினுடைய வளத்தை பாதுகாக்கலாம். இந்த ஒரு வளமான மண் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மண்ணை பார்த்துட்டு இப்ப உங்க மண் வந்து வளமானதா, உங்க பேஸ்ட்ல வந்து உங்க பேஸ்ட்ல உப்பு இருக்கான்னு கேள்வி கேட்கறதுக்கு பதிலா உங்க மண்ணு வந்து வளமானதா அப்படின்னு நான் கேள்வி கேட்கிறேன். அதை நீங்க எப்படி சொல்வீங்க?
மண்புழு எங்கே இருக்கே அந்த மண் வளமான மண்.
ஆஹ் வெரி குட். மண்புழு அதிகமா இருந்தா வளமான மண். அடுத்து.
இயற்கை உரம் அதிகமாக போடணும்.
இயற்கை வந்து ஈரப்பதத்துல ஒரு மண்ணு நல்ல மண்ணா இருக்கு மேம். Urea, potassium.